வணக்கம், நான் ஜெயக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது இ-காமர்ஸ் வெப்சைட் சொல்லக்கூடிய Flipkart, Amazon இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான வெப்சைட் வந்து இன்றைக்கி ஆன்லைனில் இருக்குது. ஒரு நாளைக்கே அவங்க ஆல்மோஸ்ட் 1.25 லட்சம் 2 லட்சம் கோடி பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லுது. ஒரு செகண்டுக்கு 30,000 பேர் வந்து இந்தியா ஃபுல்லாக இருந்து ப்ராடக்டை வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லுது. ஆல்மோஸ்ட் 3 லட்சம் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ப்ராடக்ட் வந்து ஆன்லைன் மூலமாக விற்கிறாங்க அப்படின்னு அந்தந்த வெப்சைட்டை அவங்க கிளைம் பண்ணுறாங்க. இவ்வளோ பெரிய மார்க்கெட்டில் நமக்குன்னு ஒரு ப்ராடக்ட் விற்கணும், நம்மளும் ஒரு இ-காமர்ஸ் வெப்சைட்டில் நம்மளோட ப்ராடக்டை செல் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் விருப்பப்படுறாங்க. இப்போ பெரும்பான்மையான மக்கள் அவங்க ஒரு மேனுஃபேக்சரோ இல்லை ஹோல்சேலோ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க அவங்க ப்ராடக்டை தேர்ட் பார்ட்டி வெண்டர் சொல்லக்கூடிய Flipkart, Amazon மூலமாக விற்றுட்ருக்காங்க. சப்போஸ் நீங்கள் எங்கேயோ ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை பார்ட் டைமாக ஒரு இன்கம் வேணும், ஃபுல் டைமாக இ-காமர்ஸில் நீங்களும் ஏதோ ஒரு ப்ராடக்டை பிஸ்னஸ் பண்ணி அதை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்டை எங்கே வாங்குறது? இவ்வளோ பெரிய காம்படிஷனான இ-காமர்ஸ் வெப்சைட்டில் நம்மளோட ப்ராடக்டை எப்படி செல் பண்ணுறது? எந்த ப்ராடக்ட் வந்து இன்றைக்கி பீக்கில் போயிட்டுருக்கு, எந்த ப்ராடக்ட் மக்கள் அதிகமாக விருப்பப்படுறாங்க, அந்த ப்ராடக்டை நம்ம எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது? இதெல்லாம் மிக முக்கியமான கொஸ்டின் இல்லையா? இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதே 2 நிமிஷம் போயிடுச்சு சார், எவ்வளோ நேரம் பார்க்கணுன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு 10-12 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். நான் எந்த ஒரு வீடியோக்குமே நான் சொன்னதில்லை, இந்த வீடியோவை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள் அப்படின்னு. ஆனால் இந்த வீடியோவை நீங்கள் நிச்சயமாக நீங்கள் 1-2 ஃப்ரெண்டுக்காவது நீங்கள் ஷேர் பண்ணி ஆகணும். ஏன் அப்படின்னா நூற்றுக்கணக்கான மக்கள் எப்படி ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் இருக்காங்க. செகண்டரி இன்கம் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எப்படி வர வைக்குது அப்படின்னு தெரியாமல் நிறைய ஃபேக் மார்க்கெட்டில் போய் மாட்டிட்டு நிற்கிறாங்க. கோடிக்கணக்கான வீட்டில் வயசானவங்க, வீட்டில் உள்ள பெரியவங்க, இல்லது ஏதோ ஒரு ரீசனுக்காண்டி ஃபுல் டைம் வேலைக்கு போக முடியாதவங்க, மாதம் ஒரு 20,000 30,000 வந்தாலே அந்த குடும்பத்தில் மிகப்பெரிய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் அனுப்பி வைங்க. இது மூலமாக ஒரு குடும்பம் நின்றுச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய வெற்றி தான். இப்போது நேராக சாப்டருக்கு வந்துடுவோம். இது என்னென்னா, இது ஒரு ஆயுர்வேதிக் ஜூஸ். இதோட பயன்பாடு என்ன அப்படின்னாச்சுன்னா, இது நீங்கள் டெய்லி 30 மில்லி குடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா உங்களோட ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும், ஹேர் ஃபால் தடுக்கும், உங்களோட ஹேரோட ஸ்ட்ரென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் உங்களுக்காண்டி Flipkart இல் தான் வாங்கினேன். இதோட ரேட்டு ஆல்மோஸ்ட் 430 ரூபா ஒரு லிட்டர். நான் இந்த ப்ராடக்ட் வாங்கினேன்னா ஆல்மோஸ்ட் 40 வயசு தாண்டினவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி ப்ராடக்ட் தேவைப்படுது. இந்தியாவில் ஆல்மோஸ்ட் வந்து 130 கோடி மக்கள் இருக்காங்க. அதில் 25லேருந்து 30 கோடி மக்கள் பார்த்தீங்கன்னா 40 வயசு தாண்டினவங்க, அவங்களுக்கு இது தேவைப்படுது. இது குறைஞ்சபட்சம் ஒரு 2லேருந்து 3 மாதம் நமக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி ஒரு மாதத்துக்கு எவ்வளவு? ஒரு 150 ரூபா. இன்றைக்கி எல்லாருமே ஒரு 150 ரூபா செலவு பண்ணி அவங்க ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை.
அப்போ என்ன வகையான மார்க்கெட் டிமாண்ட் இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. ரெண்டாவது, இது மாதிரி நூற்றுக்கணக்கான அன்றாட தேவைக்கூடிய ப்ராடக்ட் இருக்குது. எவ்வளோ ப்ராடக்ட் ஆன்லைனில் இருந்தாலும் இன்னும் தேவைப்படுது. இது எங்களுக்கு தெரியும் சார், இது எங்கே வாங்குறது, இதுதானே நீங்கள் கேட்குறீங்க. இதுக்கு மிகச்சிறந்த நிறைய வெப்சைட் இருக்குது. நான் 100% ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வெப்சைட்டு, ஆல்மோஸ்ட் 20 வருஷமாக இருக்கிறக்கூடிய வெப்சைட்டு. எனக்கு இந்த வெப்சைட்டை ரொம்ப நல்ல டீப்பாக தெரியும். 100% நான் உங்களுக்கு கேரண்டி தரேன், வாரண்டி தரேன். நல்ல வெப்சைட். இந்த வெப்சைட் பேர் தான் Indiamart. இந்த வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா இப்போ ஸ்க்ரீன்லேயே பார்க்கலாம். நீங்கள் என்ன ப்ராடக்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். எந்த ஏரியாலேருந்து வாங்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது சார், தமிழ்நாட்டில் விற்கிறவங்க கூட தான் நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா பண்ணுங்கள். இந்த தமிழ்நாடு அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிட்டு ப்ராடக்ட் போடுங்க. இல்லை நான் வந்து மயிலாடுதுறையில் இருக்கேன், தென்காசியில் இருக்கேன் அப்படின்னா தென்காசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராடக்ட்டை போடுங்க. நிச்சயமாக ஒரு வெண்டராக உங்களுக்கு கிடைப்பான். ஸோ இந்த மாதிரி ஏரியாவில் எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன ப்ராடக்ட் அவைலபிலிட்டியாக இருக்குது, அது யார் விற்கிறாங்க, என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்க அப்படின்னு டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வந்து இந்த Indiamart இல் கிடைக்குது.
இந்த வெப்சைட் பேர் தான் Indiamart. இந்த Indiamart ங்கிற சைட் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 20 வருஷமாக இருக்குது. இந்த வெப்சைட்டில் ஆல்மோஸ்ட் ஒரு 80,000 1 லட்சம் பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் என்னென்ன ப்ராடக்ட் வேணுமோ அந்த ப்ராடக்ட் எல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு எந்த லொக்கேஷன் வேணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணுங்க. உங்களுக்கு இந்தியாவில் எங்கே இருந்தாலும் ஓகே, எனக்கு வந்து இங்கிலீஷ் பேச தெரியும், ஹிந்தி பேச தெரியும்னா பிரச்சனை இல்லை. இல்லை எனக்கு தமிழ்நாட்டில் மக்கள் தான் வேணும், எனக்கு அவ்வளோ தூரம்லாம் ட்ராவல் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர் அந்த ஊர் கூட போட்டுருங்க. நான் இப்போ சென்னையில் இருக்கிறனால நான் சென்னை அப்படின்னு நான் சூஸ் பண்ணுறேன். சென்னை சூஸ் பண்ணிட்டு சும்மா சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா, ஏதாவது ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு கேட்குது. நான் இப்போ வந்து சன் கிளாஸ் அப்படின்னு நான் போடுறேன் பாருங்கள். போட்டு நான் சர்ச் பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான சன் கிளாஸ் மேனுஃபேக்சரவங்களோட டீட்டெயில் நமக்கு கிடைக்குது. இப்போ நான் அங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், வெறும் 35 ரூபா, 70 ரூபா, 100 ரூபா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் உங்களுக்கு சன் கிளாஸ் கிடைக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து Flipkart, Amazon லாம் பார்த்தீங்கன்னா 400 ரூபா, 500 ரூபா அப்படி சொல்லுவாங்க. ஸோ இங்கே மொத்தமாக வந்து பல்காக வாங்கிட்டு நீங்கள் விற்றுக்கலாம். நீங்கள் பல்காக வாங்கிட்டு அப்படின்னாலும் லட்சக்கணக்கான ரூபா, கோடிக்கணக்கான ரூபா நினச்சிக்காதுங்க. குறைஞ்சபட்சம் வந்து 25 பீஸு, 50 பீஸு, 100 பீஸ்லாம் அவங்க டெலிவரி பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒவ்வொரு அதில் கீழே போட்டிருப்பாங்க. இல்லைனா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ளதை ஒருத்தரை ஓப்பன் பண்ணுறேன். அவர் அதில் போட்டிருக்காரு. அதில் நம்ம சென்னை சூஸ் பண்ணி வந்தாலும் கூட அதில் டெல்லின்னு தான் இருக்குது. ஏன்னா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, சென்னை, டெல்லி, மும்பை நிறைய சிட்டியை கொடுத்துருப்பாங்க. அதனால் அப்படி வரும். நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். அப்போ அடுத்தது ஒருத்தரை சூஸ் பண்ணுறேன். அவரும் டெல்லி தான் இருக்காரு. ஏன்னா இந்த மாதிரி சன் கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் தான் அவங்களுக்கு அதிகமாக ஃபேமஸ். ஒரே ஒருத்தர் தான் என்ன பண்ணியிருக்க ஃபேமஸ். அதனால் நம்ம தான் கொஞ்சம் தேடி தேடி பார்க்கணும். உலகத்தில் எப்போவுமே நல்ல விஷயங்கள் நம்ம தான் தேடி போகணும். அதனால தான் சொல்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக போட்டிருக்காங்க. நம்ம பார்க்கலாம் நமக்கு ஏற்ற மாதிரி யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் வட இந்தியாக்காரங்க தான். பிஸ்னஸ்னாலே இன்றைக்கி வட இந்தியாக்காரங்க தான் ஃபேமஸ்ஸு அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க கொண்டு போயிட்டாங்க.
இப்போ ஆயுர்வேத பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே கிடைக்குது. பட் இது மாதிரி எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் பொருள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட இந்தியாவில் அதிகமாக கிடைக்குது. சும்மா எது இருந்தாலும் ஒரு எக்ஸாம்பிளுக்காக வேண்டி நான் ஒருத்தவங்களை சூஸ் பண்ணுறேன். இப்போ 35 ரூபான்னு போட்டிருக்காரு. அங்கே பார்த்துங்க, அவரோட ப்ராடக்ட் டீட்டெயிலு 35 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் நினச்சேன்னா அவரோட கான்டாக்ட் கொடுத்தீங்கன்னா அவர் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் வரணும். எத்தனை குவான்டிட்டி அப்படிங்கிற மாதிரி நம்மளே சூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா குறைஞ்சபட்சம் 10 குவான்டிட்டி கூட தரலாம். அதை அவங்கள்ட்ட பேசினா தான் தெரியும். ஸோ அந்த நீங்கள் குவான்டிட்டி இப்போ நான் வந்து ஒரு சாம்பிளுக்காக வேண்டி 50ன்னு கொடுக்குறேன். 50 கொடுத்தோன்னே அது எந்த வகையான நிறைய மெட்டீரியல் வச்சுருக்கா போலுக்கு, எந்த வகையான மெட்டீரியலை சூஸ் பண்ணிவிட்டு அந்த மெட்டீரியல் சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க. இப்போது அது கழிச்சு இங்கே ஏதாவது எழுதணும், ஏதாவது டிஸ்கஸ் பண்ணணும், எனக்கு இங்கிலீஷ் மட்டும் தான் பேச தெரியும், அதை அரேஞ்ச் பண்ணுங்கள், இல்லை எனக்கு இந்த டேட்டில் டெலிவரி பண்ணுவீங்களா, இல்லை அது பேமெண்ட் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் எழுதிக்கிங்க. எனக்கு எழுத தெரியாது சார், இங்கிலீஷ் தெரியாதுன்னா கூகுள் ட்ரான்ஸ்லேஷன் இருக்குது. கூகுள் ட்ரான்ஸ்லேஷனில் வாய்ஸ் தமிழில் கொடுத்தீங்கன்னா அது இங்கிலீஷில் மாறும். அதை கட் பண்ணி கூட போடலாம். அவங்களுக்கு பிஸ்னஸ் வரணும் அப்படிங்கும்போது உங்களோட இங்கிலீஷ்லாம் பார்க்க மாட்டான், அவங்களுக்கு புரிஞ்சால் போதும். அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படுறாங்க. அதனால் நீங்கள் போட்டு அது முடிச்சாச்சுன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட ஃபோன் நம்பர் வந்துடும். ஸோ இதுதான் வந்து நமக்கு ஈஸியான வந்து ஒரு ப்ராடக்டை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். நான் முதலே சொன்ன மாதிரி இது ஒரு ப்ராடக்ட்டோ ரெண்டு ப்ராடக்ட்டோ இல்லை. இவங்கள்ட்ட சாதாரண ஊசியிலேருந்து ஆரம்பித்து 2 ரூபா ஊசியிலேருந்து 10 கோடி ரூபா டைமண்ட் பொருள் வர இங்கே கிடைக்கும். ஒரு மெடிக்கல் எக்யூப்மெண்ட் ப்ராடக்ட் ஆகட்டு, இல்லை பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராடக்ட் ஆகட்டு, இல்லை சிவில் இன்ஜினியரிங் ப்ராடக்ட் ஆகட்டு, மெடிக்கல் ஓரியன்டான ப்ராடக்ட் ஆகட்டு, இது மாதிரி எது வேணும் அப்படின்னாலும் இதுலேருந்து நீங்கள் என்கொயரி போட்டுக்கலாம். இவங்க மொத்தம் 420 வகையான மெயின் கேட்டகரி வச்சுருக்காங்க. இதில் 10,000க்கு மேற்பட்ட சப் கேட்டகரி வச்சுருக்காங்க. இப்போ மெடிக்கல் அப்படின்னு நம்ம முதல் சொன்னால் மெயின் கேட்டகரி, அதில் mask, safety suits, operation theatre instruments, இதெல்லாம் சப் கேட்டகரிஸ். ஸோ இது மாதிரி உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன வகையான கேட்டகரியில் பிஸ்னஸ் பண்ணணும், அதில் என்ன வகையான சப் கேட்டகரிஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு முறை செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேண்டிய ப்ராடக்டை நீங்கள் என்கொயரி கொடுங்க. திரும்பி சொல்கிறது, ஒரே ஒருத்தனை நம்பினேன், ஒரே ஒரு கம்பெனியை நம்பினோம் அப்படிங்காத அப்படின்னு சொல்லாமல் ஒரு 10 கம்பெனிக்கு என்கொயரி கொடுங்க. அது ஒன்றும் நமக்கு நஷ்டம் ஆக போகிறது இல்லை. அதுக்கு வந்து அவங்கள்ட்ட பேசுங்க, பேசி சாம்பிள் அனுப்ப சொல்லுங்கள். இல்லை அவனை நேராக போய் ஃபேக்ட்ரி போய் விசிட் பண்ணுங்கள். அது கழிஞ்சு நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். சில கம்பெனி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அட்வான்ஸ் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. சில கம்பெனி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேஷ் ஆன் டெலிவரி சொல்கிறாங்க. அது ரேர் கம்பெனி தான், டிபெண்ட்ஸ் அப்பான் ப்ராடக்ட்டு, அதோட வேல்யூக்கு ஏற்ற மாதிரி. உங்களுக்கும் அவங்களுக்கும் நல்ல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சுன்னா நிச்சயமாக எல்லா கம்பெனி மாதிரி இவங்களுக்கும் ஒரு கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்க தான் போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணணும். நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா குக்கிங் ஆயிலு, ஈட்டபிள் ஆயில்ஸு இதெல்லாம் வந்து அவங்க பெரிய அளவுக்கு இம்போர்ட் இவங்கள்ட்ட வந்து வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணாலும் பண்ணலாம். இது Flipkart இல், Amazon இல் மட்டும் தான் நீங்கள் லிஸ்ட் பண்ணணும் அவசியம் கிடையாது. நெட்வொர்க்கிங் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு தேவைப்படுது நிறைய ப்ராடக்ட், அதை யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்தந்த கண்ட்ரிக்கெலாம் இந்தந்த ப்ராடக்ட்லாம் வந்து டிமாண்டாக இருக்குது, நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னாலும் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அதனால் இந்த ஒரு வெப்சைட் போதும் உங்கள் பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக. அது மாதிரி பேமெண்ட்டு பொறுத்தவரைக்கும் நம்ம முதலே சொன்ன மாதிரி ஒன்று கேஷ் ஆன் டெலிவரி கொடுங்க, இல்லை அட்வான்ஸ் தான் கொடுக்கணும் அப்படின்னா இந்த Indiamart ல அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அவங்களுக்கே நீங்கள் பேமெண்ட் டெபாசிட் பண்ணிட்டாங்கன்னா அந்த கொரியர்லாம் அனுப்பின பிறகு அவங்க கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க செக்லிஸ்ட் பண்ணிவிட்டு அந்த பேமெண்ட் வந்து அந்த வெண்டாருக்கு அனுப்புவாங்க. இதுக்கு மினிமம் சார்ஜ் ஒன்று எடுத்துருவாங்க. இருந்தாலும் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு இது ரொம்ப நல்ல விஷயம் தான். இது கழிஞ்சு உங்களுக்கு Indiamart இல் வந்து இந்த ஸ்பெசிஃபிக் விஷயம் எனக்கு சரியாக புரியல, இந்த இது வந்து எப்படி நான் என்கொயரி பண்ணுறதுன்னு எனக்கு சரியாக புரியல, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் போடுங்க. நிச்சயமாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். Thank you very much.